Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வாயில் போட்ட உடனே சூப்பராக கரையிற மாதிரியான கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஹோட்டலில் கல்யாண வீட்டிலலாம் நம்ம கேசரி சாப்பிடும்போது கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஆயிலும் நெய்யும் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் தண்ணி வந்து அதிகமாக ஊற்றி நல்லா வேக வைப்பாங்க. அப்படி பண்ணால் தான் சூப்பராக அதே மாதிரி வரும். இன்றைக்கி வந்து நான் நெய் மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணுறேன். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சூடானதும் முந்திரியும் திராட்சையும் வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். அதே நெய்யில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிச்சிடாமல் வறுத்துக்கிடலாம். இது வறுத்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்கணும். நல்லா வந்து நமக்கு ரவை வெந்தால் தான் சாஃப்டாக நமக்கு வந்து கேசரி கிடைக்கும். அதனால் 1 கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். 3 கப் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட கம்மியாக எடுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு 1 கப் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு 2 கப் தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் கேசரி கலர் சேர்த்துருக்கிறேன். ஆப்ஷனல் தான், இல்லைன்னா அப்படி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வேகட்டும். நல்லா தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம முந்திரியும் திராட்சையும் போட்டுக்கலாம். இதை லாஸ்ட்டாக கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ தண்ணிலாம் வற்றிட்டு சூப்பராக நமக்கு வந்து ரவை வெந்துட்டு இந்த டைமில் 1 கப் ரவை எடுத்தோன்னா 1 கப் சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா தித்திப்பாக வேணால் 1.25 கப் எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு சுகர் சேர்த்தோன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி தண்ணி ஆகும். ஸோ அந்த தண்ணியெல்லாம் வற்றி இதை மாதிரி திக்காக ஆகிற டைமில் நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஹோட்டலில் அப்புறம் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே வேணும் அப்படின்னா நெய்யும் எண்ணெயும் ரெண்டும் சேர்த்து அதிக அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். நல்லா கையிலே ஒட்டாத அந்த அளவுக்கு சூப்பரான சாஃப்டாக நமக்கு கேசரி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.